இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு புத்தாண்டை வரவேற்கும் வகையில் தூத்துக்குடியில் உள்ள உலக புகழ்பெற்ற தூய பனிமய மாதா பேராலயத்தில் நடைபெற்ற சிறப்பு திருப்பலியில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அப்போது ஏராளமான கிறிஸ்தவர்கள் ஒருவருக்கொருவர் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். நெல்லையில் பாளையங்கோட்டை தூய சவேரியார் பேராலயம், கத்தீட்ரல் பேராலயம் உள்ளிட்ட தேவாலயங்களில் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு ஒருவருக்கொருவர் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். புத்தாண்டு பிறப்பையொட்டி சென்னை வடபழனி முருகன் கோவிலில் அதிகாலை நான்கு மணிக்கு நடை திறக்கப்பட்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அப்போது தங்க நாணய அலங்காரத்தில் காட்சியளிக்கும் முருகரை தரிசித்த பக்தர்கள் கூட்டம் அலைமோதியது.
எப்போவுமே நியூ இயர்னால் இங்கே வடபழனி முருகர் கோயிலுக்கு தான் வருவோம். முதல்ல இந்த கோயிலுக்கு தான் வருவோம். லாஸ்ட் இயரும் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. இந்த இயரும் வந்திருக்கோம். இந்த வருஷம் ஃபுல்லாக நல்லாயிருக்கும்னு நம்புகிறோம். எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
ஒரு ஒரு வருஷம் மட்டும் கிடையாது, எல்லா ஒரு நல்ல காரியத்துக்குமே வந்து ஃபஸ்ட்டு முருகர் கோயிலுக்கு வந்து தான் அந்த டேவை ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி. இந்த வருஷம் வந்து ரொம்ப ஸ்பெஷலான வருஷம். ஏன்னா த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் தாண்டி த்ரீ சிக்ஸ்டி லீஃப் வருஷம். ஸோ ஒரு ஒரு நாளுமே வந்து அந்த காடோட பிளஸ்ஸிங் இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த டேவை வந்து கோயிலுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். எல்லாருக்குமே இந்த புத்தாண்டு வந்து ஒரு நல்ல வந்து ஒரு ஹாப்பினஸையும் ப்ளஸ் வந்து ஹெல்த்தையும் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக காட் கிட்ட வேண்டியிருக்கேன்.
வருஷா வருஷம் அந்த வடபழனி கோயிலுக்கு வந்து வரது வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பதிமூணு வருஷமாக வந்து வந்துட்டு இருக்கேன். ஏன் அப்படின்னாக்கா இந்த முருகனுக்கு வந்து நியூ இயர் அன்னைக்கு வந்து தங்கத்தாலேயே தங்க காசாலேயே வந்து அலங்காரம் வந்து இந்த நியூ இயர் அன்னைக்கு மட்டும்தான் நடக்கும். இது ரொம்ப பேருக்கு வந்து தெரியறதில்ல. கிட்டத்தட்ட ஒரு பத்து பதிமூணு வருஷமாக நாங்கள் டெய்லியே காலம்புற வருது. ஸோ முருகனை பார்த்துட்டு வழிபடும் போது கண்டிப்பாக வந்து எல்லாருக்குமே வந்து முக்கியமாக வந்து பிஸ்னஸில் இருக்கிறவங்க, வேலை பார்க்குறவங்களுக்கு ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது இங்கே மக்களோட நம்பிக்கையாக இருந்துட்டு இருக்கு.
ஆங்கில புத்தாண்டையொட்டி திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் நள்ளிரவு ஒரு மணிக்கு நடைபெற்ற நடை திறக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று முருகப்பெருமானின் விஸ்வரூப தரிசனத்தை கண்டு வழிபாடு செய்தனர்.